சார் வணக்கம் சார். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Fujikura 33S machine and 43S மிஷினில் என்னென்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து 33S machine sir. So இது வந்து உங்களுக்கு 43S machine. இதில் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா சார், நீங்கள் எடுத்தோடனே பார்க்கலாம், பாக்ஸ் எடுத்தோடனே உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸாக இருக்கும். இது உங்களுக்கு பிளாக் கலர் சூட்கேஸ் மாடலில் கொடுத்துருக்காங்க, இது உங்களுக்கு எல்லோ கலர் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கேரி பண்ணிட்டு கொண்டு போகிற மாதிரி உங்களுக்கு டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வெர்டிக்கலாக நம்ம சூட்கேஸ் கொண்டு போவோம் பார்த்தீங்களா, அந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அப்படி இருக்காது, நம்ம பழைய மிஷின் எப்படி தூக்கி போவோமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பட் இதில் பொறுத்தளவு உங்களுக்கு மெட்டீரியல் அந்த அளவுக்கு லைட் அண்ட் வெயிட்டாக காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு ஈஸியாக கேரி பண்ணிட்டு கொண்டு போகிற மாதிரி. ஸோ அதே மாதிரி இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா எப்படி லாக்கிங் ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு சைடில் தள்ளுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் சைடில் தள்ளுனீங்க அப்படின்னா ஓப்பன், அதே ப்ரெஸ் பண்ணீங்க க்ளோஸ். ஸோ இந்த டைப்பில் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இதே இது 43Sக்கு வரும்போது எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக அப் பண்ணிவிட்டு ரொட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே க்ளோஸ் பண்ணுறது இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ 33ஐ பொறுத்தளவு பாக்ஸ் செட்டப் இந்த மாதிரி தான் சார் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃப்ரீ ஸ்பேஸ் இந்த சைடில் கொடுத்துருப்பாங்க, இந்த சைடில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி மிஷினை வந்து லிஃப்ட் பண்ணுறதுக்கு பெல்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடம் உங்களுக்கு ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கும், ஆனால் அதை யூஸ் பண்ண முடியாது. இதே இது இப்படியே 43க்கு வரும்போது, ஸோ 43ல் வந்து இந்த ட்ரே செட்டப்போட எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃப்ரீ ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஏரியா தான், இவ்வளோ இந்த ஏரியா தான் இருக்கும். 3க்கும் 43க்கும் உங்களுக்கு மேஜர் டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா க்ளீவர் தான் சார். அதில் CT16 cleaver வரும், ஆனால் இதில் வந்து பாக்ஸ் வராது. இதே இது 43S எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய க்ளீவர் வந்து CT50 cleaver, ஆனால் வித் பாக்ஸோட வரும். ஸோ ஆனால் ஒர்க்கிங் பிரின்சிபல் ரெண்டுமே சேம் தான். ஏன்னா சம் ஃபியூச்சர்ஸ் மட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளூடூத் ஃபங்க்ஷன் இருக்கும், அதில் ப்ளூடூத் ஃபங்க்ஷன் இருக்காது. ஸோ ப்ளூடூத் ஃபங்க்ஷன் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளேடோட லைஃப்பை வந்து மானிட்டர் பண்ணலாம், அதுக்காண்டி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா CT16 கிளீவரில் வந்துட்டு பிளேடை ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரூவை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த சைடு ஸ்க்ரூ லூஸ் பண்ணி பாட்டம் ஸ்க்ரூவை டைட் பண்ணி தான் பிளேடு ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் CT50 கிளீவரில் இந்த கியர் ரொட்டேட் பண்ணி வந்து பிளேடை ஹைட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு இந்த கிளீவரோட அட்வான்டேஜ். ஸோ இது ஒரு மெயின் டிஃப்ரென்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒர்க்கிங் ட்ரே வரும், இதில் ஒர்க்கிங் ட்ரே வராது. நீங்கள் மேனுவலாக தூக்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஐபி பாட்டில் உங்களுக்கு இதில் வரும், இதில் வராது. அதே மாதிரி பெல்ட்டு, கேரிங் கேஸ் பெல்ட்டு வந்து இதில் வரும், இதில் வராது. மற்றபடி மேஜர் டிஃப்ரென்ஸ்னு கேட்டிங்க அப்படின்னா எதுவுமே கிடையாது.
ஸோ மிஷினில் 33க்கு 43க்கு எது டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை. ஒன்லி இந்த பெல்ட்டை தவிர்த்து மற்றபடி எல்லாமே சேம் தான். எப்படி இதில் ஃபங்க்ஷன் இருக்கோ அதே ஃபங்க்ஷன் தான் வந்து இதுலேயும் இருக்கும். A to Z setup எல்லாமே வந்துட்டு 33லேயும் 43லேயும் காமன் தான். மற்றபடி பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து மிஷினில் கிடையாது. ஒன்லி டிஃப்ரென்ஸ் வந்துட்டு பாக்ஸு, கிளீவரு அந்த ஒர்க்கிங் ட்ரே, இந்த மாதிரி விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வித்தியாசத்தை கொடுத்துருப்பாங்க போல். மற்றபடி மேஜராக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து இதில் கிடையாது. Thank you.